முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டாரோட இணைய போற இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்கு. யார் அந்த இயக்குனர் அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம மணிரத்னம் தான். இப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரொம்ப பிஸியா லோக்கியோட இயக்கத்துல கூலி திரைப்படத்துல நடிச்சிட்டு வராங்க. அண்ட் இதுக்கப்புறம் தான் வந்துட்டு மணிரத்னத்தோட இயக்கத்துல நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி தளபதி திரைப்படத்துல வந்து நடிச்சிருந்திருப்பாரு. அண்ட் அந்த திரைப்படம் வந்துட்டு பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமா இருந்திருக்கும். அண்ட் முப்பத்தி நாலு ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் ரெண்டு பேரும் இணைய போறாங்க. ஒபிஷியலான அப்டேட் பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி மறுபடியும் கம்பேக் கொடுத்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு முன்னாடி நாங்க தங்கலைஃப் திரைப்படத்தை பார்த்துடுறோம் ஏன்னா அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னாலும் கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. சுகுமாரோட இயக்கத்துல நம்ம அல்லு அர்ஜுன் அண்ட் ராஷ்மிகா இவங்களோட நடிப்புல வரக்கூடிய டிசம்பர் அஞ்சாம் தேதி வெளியாக போற திரைப்படம் புஷ்பா பாகம் ரெண்டு. பாகம் ஒன்று நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு மக்கள் மத்தியில அப்படின்றதால பாகம் இரண்டு எடுத்தாங்க. ஸோ பாகம் இரண்டும் அதே மாதிரி நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும்னு தான் வெயிட் பண்றாங்க. ஸோ பெரியாத ஒரு எதிர்பார்ப்புல இந்த திரைப்படம் வந்துட்டு வெளியாக போற நிலையில பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. அது ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, நான் இந்த திரைப்படத்தை போயிட்டு நிஜமாவே தியேட்டர்ல தான் பார்க்கணுமா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே கேள்வி எழும். அதுக்கு காரணம் புஷ்பா திரைப்படத்தோட டிக்கெட் விலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா புஷ்பா திரைப்படத்தோட மும்பை டிக்கெட் விலை பாத்தீங்கன்னா மூவாயிரம். ஸோ இது வந்துட்டு அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ மூவாயிரம் அப்படின்ற பட்சத்துல நாங்க அங்கே போயிட்டு தான் பார்க்கணுமா இல்லைன்னா ஓடிடியில ரிலீஸ் ஆகும்போது பார்த்துக்கலாமே அப்படின்னு ரசிகர்களோட மனநிலை போகும். அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெல்லியில வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அண்ட் இப்படி ஒவ்வொரு பிளேசஸ்ல வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி பிரைஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ரொம்பவே அதிகமா இருக்கே அப்படின்றது தான் ரசிகர்களோட ஒரு விஷயமாவே. அது மட்டும் என்னால முடியாது, அது மட்டும் ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவகார்த்திகேயன் பேசியிருக்கக்கூடிய வீடியோ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா வலம் வராரு. அண்ட் வசூல் வேட்டை வசூல் ராஜா அப்படின்ற அளவுக்கும் அவரை வந்து கொண்டாடிட்டு வராங்க. எல்லாத்துக்கும் காரணம் அமரன் திரைப்படம் தான்ப்பா அப்படின்ற அளவுக்கு நம்ம சிவகார்த்திகேயனுக்கு வந்துட்டு அமரன் திரைப்படம் நல்ல ஒரு அது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு நம்ம சிவகார்த்திகேயனோட லைஃப்லயே. ஸோ இந்த நிலையில தான் சிவகார்த்திகேயன் வந்துட்டு அமரன் திரைப்பட ப்ரொமோஷன் விழால கலந்துட்டு இருந்தப்போ பேசின ஒரு விஷயம் வந்துட்டு இப்ப இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நெல்சன் திலீப் குமாரோட ஒரு திரைப்படத்துல வந்துட்டு, அதாவது வேட்டை மன்னன் அப்படின்ற திரைப்படத்துல வந்துட்டு உதவி இயக்குனரா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ இயக்குனரா இருக்குது அப்படின்றது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பொறுமை இருக்கணும், பொறுமை இருந்தா தான் அதை பண்ண முடியும். அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ கன்ஃபார்மா நம்ம சிவகார்த்திகேயன் வந்து அவர் லைஃப்லயே இயக்குனர் மட்டும் ஆகிரவே மாட்டாரு அப்படின்றது மட்டும் தெரிஞ்சிருச்சு இதுல இருந்து.